மக்கள், இன்னைக்கு வீடியோல அடிக்கிற வெயிலுக்கு ஜில் ஜில்னு ஒரு ஜிகர்தண்டா குடிச்சா எப்படி இருக்கும்? சூப்பரா தான் இருக்கும். பாதாம் பிசின் இது போல கடைகள்ல கிடைக்கும். அதுல இருந்து ஒரு மூணு பீஸ தண்ணி ஊத்தி நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லா ஊற வச்சிடலாம். அமெரிக்கால பாலை வந்து லிட்டர்ல சொல்ல மாட்டாங்க, ஒரு கேலன் சொல்லுவாங்க. நான் ஒரு லிட்டர் பாலை கடாயில ஊத்திடுறேன். இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சக்கரை போட்டுடலாம். பால் நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். பால் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அந்த ஏடை வந்து இது போல நல்லா தனியா எடுத்து விடுங்க. அப்பப்ப பால் நல்லா கொதிச்சு சுண்டி வருது. இந்த ஸ்டேஜ்ல அடுப்பை நல்லா ஸ்லோல வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்ப பால் நல்லா சுண்டிடுச்சு. இதை ஒரு பிளேட்ல மாத்திட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஒரிஜினல் ஜிகர்தண்டா டேஸ்ட் வரணும்னா நம்ம கேரமல் ரெடி பண்ணணும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சக்கரை போட்டு தண்ணி ஊத்தாம கேரமல் ரெடி பண்ணிடலாம். கேரமல் ரெடி பண்ணும்போது நல்லா லோ ஃபிளேம்ல வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்ப நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்ப இது கூட கால் லிட்டர் அளவுக்கு பாலை ஊத்திடலாம். மதுரை ஜிகர்தண்டா பாத்தீங்கன்னா நல்லா லைட் காஃபி கலர் இருக்கும். அது காரணமே பாத்தீங்கன்னா இது போல கேரமல்ல தான் பண்ணுவாங்க. இந்த பால் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். ஊற வச்ச பாதாம் பீசின் பாத்தீங்கன்னா ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. அதுல இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு கிளாஸ்ல போட்டுறேன். ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பாலாடைய நான் பாதி தான் போடுறேன். கேரமல் பால் நல்லா ஜில்லுன்னு இருக்கு. இப்ப அதை எடுத்து இதுல ஊத்திடலாம். இதை நல்லா கலக்கிட்டு இதுக்கு மேல ஒரு ஸ்கூப் அளவுக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் வந்து போட்டுடலாம். சக்கரை அளவு கரெக்டா இருக்கும். கேரமல் பால், பாலை சுண்ட காய்ச்சி ரெடி பண்ண கோவாலையும் சுகர் கரெக்டா இருக்கும். ஐஸ்கிரீம்ல சக்கரை கரெக்டா இருக்கும். அதனால எக்ஸ்ட்ரா எதுவுமே போட வேண்டாம். இதுக்கு மேல கொஞ்சோண்டு பாலாடை கட்டிய போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு ஜில் ஜில்னு ஜிகர்தண்டா இந்த சம்மருக்கு குடிங்க மக்களே. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேருக்கு போயிட்டு ரீச் ஆகும்.